இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பரபரப்பான ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில் கடைசி பந்தில் சிக்ஸர் அடித்து வெற்றி பெறுவதைப் போல மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி வாக்குப்பதிவு நடைபெற்ற 19ஆம் தேதி சிக்ஸர் அடித்து வெற்றி பெற்றதைப் போல அந்த தொகுதியிலே பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் மா.க. ஸ்டாலின் வெற்றி பெறப் போகிறார் என்று கருத்து கணிப்புகள் கூறுகிறது. அவற்றை பற்றி இந்த காணொலியில் சற்று விரிவாக காண்போம். மயிலாடுதுறை தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக ஆடுதுறை பேரூராட்சி தலைவர் மா.க. ஸ்டாலின் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து மயிலாடுதுறை தொகுதி பரபரப்பாக இருக்கிறது. மயிலாடுதுறை தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட பொழுது அந்த காங்கிரஸ் வேட்பாளருக்கு கடுமையான எதிர்ப்பு எழுந்தது. அதிமுக வேட்பாளரும் அந்த தொகுதியில் பலகீனமாகவே இருந்தார். இவற்றை பயன்படுத்தி கொண்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் மா.க. ஸ்டாலின் மயிலாடுதுறை தொகுதி எங்கும் பம்பரம் போல் சுற்றி சுழன்று அற்புதமான தேர்தல் வேலைகளை கட்டமைத்தார்கள். அவரோடு பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் அந்த மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் மா.க. ஸ்டாலினோடு ஒருங்கிணைந்து சிறப்பான தேர்தல் பணியை செய்தார்கள். கும்பகோணத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் வரிந்து கட்டிக்கொண்டு இரவு பகல் பாராமல் தேர்தல் வேலையை கனகச்சிதமாக செய்தார்கள். மா.க. ஸ்டாலின் அவர்களுக்கு கூட்டணி கட்சியை சார்ந்த தினகரன் கட்சியை சார்ந்த 2 முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள், ஓ பன்னீர்செல்வம் கட்சியை சார்ந்தவர்கள், பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள், இப்படி அனைத்து கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களும் ஒருங்கிணைந்து சிறப்பாக மயிலாடு தொகுதியிலே தேர்தல் வேலையை செய்தார்கள். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தேர்தல் பணியிலே முன்னேறி வந்த மா.க. ஸ்டாலின் அவர்தான் முதல் போட்டியாளர் என்று அந்த மயிலாடுதுறை தொகுதியிலே நிரூபித்தார். அதற்கு பிறகு மா.க. ஸ்டாலினுடைய தேர்தல் வேலைகளை, அவருடைய சிறப்பான ஒருங்கிணைப்பை பார்த்ததற்கு பிறகு 17ஆம் தேதி 18ஆம் தேதி வாக்கில் அதிமுகவும் காங்கிரசும் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பார்கள் என்று வாக்காளர்கள் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். ஆனால் மா.க. ஸ்டாலினுடைய தேர்தல் பணியை பார்த்துவிட்டு அதிமுகவும் காங்கிரஸ் கட்சியும் பின்வாங்கியது. பணம் கொடுத்தால் கூட இந்த மயிலாடுதுறை தொகுதியிலே வெற்றி பெறுவது சாத்தியமில்லை. மா.க. ஸ்டாலின் கடுமையான களப்பணியிலே இருக்கிறார். தொடர்ந்து 15 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த மக்களோடு மக்களாக நின்று அந்த மக்கள் பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து போராடி இருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு வேட்பாளரை, மக்கள் போராளியை எதிர்த்து பணம் கொடுத்தாலும் வெற்றி பெற முடியுமா என்ற சந்தேகம் காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளருக்கும் அதிமுக கட்சியின் வேட்பாளருக்கும் வந்ததன் விளைவு, பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் மா.க. ஸ்டாலினை எதிர்த்து நிற்க முடியாது என்று அவர்கள் கண்கூடாக தெரிந்து கொண்டதற்கு பிறகு பணத்தை வாக்காளர்களுக்கு கொடுக்கவில்லை. பணம் கொடுக்காதனால் வாக்காளர்கள் வெகுண்டெழுந்தார்கள். வாக்காளர்களுக்கு கோபம் வந்தது. திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் கட்சியும் மற்ற அத்தனை நாடாளுமன்ற தொகுதியிலும் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கிறார்கள், ஆனால் மயிலாடுதுறையில் மட்டும் கொடுக்கவில்லை என்ற வெறுப்பின் உச்சத்திற்கு போன வாக்காளர்கள், காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள், திமுகவை சார்ந்தவர்கள், அண்ணா திமுகவை சார்ந்தவர்கள் அனைவரும் மா.க. ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டார்கள் என்று சில நம்பத்தகுந்த செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் மா.க. ஸ்டாலின் வெல்வது உறுதியாகிவிட்டது என்று பல செய்திகள் உளவுத்துறையே இன்றைய தமிழக முதலமைச்சருக்கு செய்தி கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த அளவிற்கு கடுமையான களப்பணியை செய்ததால் இன்றைக்கு திமுகவும் அண்ணா திமுகவும் திமுக கூட்டணியிலே இருக்கின்ற காங்கிரஸ் கட்சியும் தட்டு தடுமாறி மயிலாடுதுறையிலே தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் முடிவு வெளிவருகின்ற பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் மா.க. ஸ்டாலின் நிச்சயம் மயிலாடுதுறையில் வெற்றி பெற்றிருப்பார், மற்றவர்கள் தோற்றிருப்பார்கள் என்ற செய்தி வரும் என்று பல கருத்து கணிப்புகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதைத்தான் உளவுத்துறையும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு சொல்லி இருக்கிறது என்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.